வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தேசிய மனித உரிமை சமூக நீதி கவுன்சில் ஆஃப் இந்தியா குளோபல் தேசிய இயக்குனர் வழக்கறிஞர் சர்க்கார் பட்னவி ஆணைக்கிணங்க மதுரை தெப்பக்குளம் பகுதியில் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தெப்பக்குளம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பவித்ரா கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் தேசிய துணைத் தலைவரும் மாநில சேர்மனுமாகிய டாக்டர் கஜேந்திரன், தேசிய செய்தி தொடர்பாளரும் மாநில துணைத் தலைவருமான கீதா முருகன், மாநில துணை chairman doctor V P R Selvakumar, தேசிய பொதுச் செயலாளர் இஷிகா, தேசிய செயலாளர் சீமா, மாநில செயலாளர்கள் ஆனந்தன், துரைபாண்டி, இணைச் செயலாளர்கள் சின்னசாமி, பெருமாள், தெற்கு மாவட்ட தலைவர் கோல்டு முருகன் மற்றும் நிர்வாகிகள் மலர்விழி, பிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாநில செயலாளர் துரைபாண்டி நன்றி கூறினார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனக.
தேசிய மனித உரிமை சமூக நீதி கவுன்சில் ஆஃப் இந்தியா குளோபல் அமைப்பின் சார்பில் இன்று நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. மற்றும் மஞ்சப்பை, பிளாஸ்டிக் பையை ஒழிப்போம் என்று மஞ்சப்பை கொடுக்க இருக்கிறோம் நமது இயக்கத்திலிருந்து. அடுத்து வரிசையாக எல்லா பணிகளையும் தொடர்ந்து செய்வோம், சமூக பணிகள் தொடர்ந்து செய்வோம் என்று உறுதியளித்து வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம். V P R Selvakumar, Tamil Nadu vice chairman.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தேசிய மனித உ- உரிமைகள் மற்றும் தேசிய அஹ், சமூக நீதி கவுன்சில் ஆஃப் இந்தியா அமைப்பின் சார்பாக அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மதுரை தெப்பக்குளம் அஹ், காவல் நிலையம் அதிக அஹ், அருகில் இன்று பசுமை புரட்சி மற்றும் இயற்கை அஹ், வ- வளமை மேற் வளமையை மேம்படுத்த இன்னைக்கு மரக்கன்றுகள் மக்களுக்கு அஹ், இலவசமாக வழங்கினோம். ஆஹ் நூற்றுக்கணக்கான கன்றுகள் வ- வழங்கினோம். இந்த நோக்கம் என்னென்னா, அது இயற்கையை வளம்படுத்தணும், பசுமை புரட்சி உ- உ- உற்பத்தி பண்ணணும்னு சொல்லி ஆஹ் சுற்றுப்புற மாசை ஆஹ் க- கட்டுப்படுத்தணுன்றதுக்காக மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம். இது இன்றைக்கி உள்ள சூழ்நிலை என்னென்னா, இயற்கை பேரிடர் அதிகமாக நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் அழிவு அழிவு இய- இயற்கை அழிஞ்சிக்கிட்டு வருது. இதை நம்ம மேம்படுத்தலைன்னா ரொம்ப பேரழிவை நம்ம சந்திக்க வேண்டி வரும். அதனால் மக்களுக்கு என்னென்னா, மக்களுக்கு மட்டும் இல்லாமல் பள்ளி பள்ளி கல்லூரிகளுக்கு மாணவர்களுக்கு இன்றிலிருந்து இப்பொழுதே விழிப்புணர்வு கொடுத்தோம்னா ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்தும் சரி கல்லூரியிலும் சரி நேரடியாக இந்த மரக்கன்றுகளை கண்டிப்பாக நீங்கள் வீட்டு வீட்டுக்கு பண்ணணும். வீட்டுக்கு மட்டும் கிடையாது, வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்புன்னு சொன்னோம். இப்போ அப்படி கிடையாது, வீட்டுக்கு ரெண்டு மரம் வளர்க்குற அளவுக்கு கொண்டு வரணும். இப்படி நம்ம ஒவ்வொரு மரமும் வளர்க்க வளர்த்தாதான் திருப்பி இயற் இயற்கையிலேருந்து கொஞ்சம் மீளலாம். வருகிற சந்ததிக்கு நம்ம நல்ல விஷயங்களை செய்ய செய்ய சொல்லலாம்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துகிறோம். டாக்டர் கஜேந்திரன் தேசிய அஹ், துணைத் தலைவர் மற்றும் மாநில சேர்மன்.
ஒருங்கிணைச்சது வந்து துரைபாண்டியன் அவர்.
அது சொல்லணும். இந்தாங்க.
பேசுங்க, எடிட் பண்ணிக்கிறோம்.
வணக்கம். தேசிய மனித உரிமைகள் சமூக நீதி கவுன்சில் ஆஃப் இந்தியா குளோபல் சார்பாக இன்று மதுரையில் தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் இயற்கையை வளப்படுத்தும் விதமாகவும் பசுமை புரட்சியை ஏற்படுத்தும் விதமாகவும் மிக சிறப்பாக மரக்கன்றுகள் கொடுத்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு விழிப்புணர்வாக ஆஹ், சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இன்றைய சுற்றுப்புற சூழ்நிலை வந்து ரொம்ப கெட்டுட்டு இருக்கு. அதை வந்து மேம்படுத்தும் விதமாக நமது அமைப்பின் காரணமாக சிறப்பாக அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியை நம்ம கொண்டுட்டு போகணும். மனிதர்களுக்கு தேவையான விஷயங்களை நாம் முதல்ல வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அடுத்தடுத்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அது அதன் காரணமாக இன்றைக்கி வந்து நம்ம அஹ், தெப்பக்குளத்தில் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து அஹ், பசுமையை வ வளப்படுத்தும் நிகழ்ச்சி மிக அருமையாக நடந்துகிட்டு இருக்கு. அனைவரும் கலந்து கொண்டிருக்காங்க. அஹ், மென்மேலும் அடுத்தடுத்த அஹ், கட்ட பணிகளாக பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகள் மற்றும் அஹ், கிராமப்புறங்களை வந்து அஹ், முன்னெடுத்து இந்த விஷயங்களை வந்து மென்மேலும் செய்யறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பல சமூக பணிகள்லையும் இன்னும் ஈடுபடுறதுக்கு எங்களுடைய அமைப்பு காத்து கொண்டுள்ளது. அஹ், மிக சிறப்பான இந்த தருணத்தில் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.